வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜ்குமார், CPT KANI HEMA REAL ESTATE Chathirapatti சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ லேண்டு பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பொருளூர்லேருந்து பழனி போகிற ரோடுங்க, நல்லா மெயின் ரோடுங்க. பஸ்ஸு போக்குவரத்து உள்ள ஏரியா இந்த ஏரியா. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. பக்கத்தில் ஸ்கூலு எல்லாம் இருக்குங்க. ஃபேமஸான ஸ்கூலுங்க இந்த ஸ்கூல். நம்ம அப்படியே லேண்டுக்குள்ளே போகலாமுங்க. எத்தனை ஏக்கர் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இப்போ நம்ம லேண்டு பக்கம் வந்துட்டோமுங்க. இந்த கட் ரோட்லேருந்து நேராக பார்த்தீங்கன்னா 90 சென்ட்டுங்க. 90 சென்ட்டு ரோட்டு மேலேயே இருக்குங்க, கட் ரோட்டு மேலே. இதன் மொத்த விலை 35 லட்சம் சொல்கிறாங்க. விலையை பேச்சுவார்த்தை மூலம் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு லேண்ட் ஓனர் சொல்லிக்கிறாருங்க. சிட்டிங்கில் உட்காந்தா நம்ம விலையை குறைச்சிக்கலாங்க. நம்ம அப்படியே லேண்டுக்குள்ளே போகலாங்க. இதுதாங்க நான் சொன்ன 90 சென்ட்டு. நெட்டுக்கு இதுலேருந்து இந்த செட்டுலேருந்து கிழக்கு பக்கமுங்க 90 சென்ட்டுங்க. ஒரு போர் இருக்குங்க. இந்த போருக்கு சர்வீஸ் எழுதி கொடுத்து சர்வீஸ் வந்துருச்சுங்க. சர்வீஸ் வந்துருச்சுங்க. ஒரு போர் சர்வீஸோடு இருக்குங்க. ஒரு 5,000 செலவு பண்ணி இபிஎஃப்ஸில் செலவு பண்ணோம்னா சர்வீஸ் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. தண்ணி நல்லாயிருக்கு இந்த இதில், இந்த போரில் தண்ணி நல்லா இருக்குங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேவைப்பட தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.